csk அணியின் பிளே ஆஃப் உயிருக்கு புத்துயிர் கொடுத்தது மட்டுமில்லாமல் கூடுதலாக இரண்டு கூடுதல் வாய்ப்புகளையும் அள்ளி கொடுத்த மும்பை அணி பரிதாபமாக வெளியேறப்போகும் பிளே ஆஃப் அணிகள் அதிர்ச்சி திருப்பத்தில் புள்ளி பட்டியல். அதாவது srh vs Mumbai அணிகள் மோதிய இன்றைய போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த மும்பை அணியோ முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருந்தாங்க. மேலும் இந்த போட்டி நடைபெற்ற மைதானமோ மும்பை அணியோட ஹோம் கிரவுண்டான வான்கடே மைதானத்தில். அதனால் அந்த அட்வான்டேஜோட பந்து வீச களமிறங்கின மும்பை அணியோ பந்து வீசில் சும்மா கலக்கிட்டாங்கங்க. பேட்ஸ்மேன்களின் கோட்டையாக இருந்த srh அணி பேட்டிங் வரிசையை சூறையாடி விட்டாங்க மும்பை அணி பவுலர்கள். ஆனாலும் கூட ஆரம்பத்தில் களமிறங்கிய டிராவிஸ் ஹெட்டோட அதிரடியாலையும் இறுதியில் களமிறங்கின பேட் கம்மின்ஸின் அதிரடியாலையும் இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எழுபத்தி மூன்று ரன்கள் எடுத்துட்டாங்க srh அணி. பின்னர் இந்த எளிதான இலக்கை நோக்கி, அதாவது வான்கடே மைதானத்தை பொறுத்தவரையிலும் இந்த நூற்றி எழுபத்தி மூன்று ரன்கள் என்பது எளிதான இலக்கு தான். ஸோ இதை சேசிங் பண்ண களமிறங்கின மும்பை அணிக்கோ ஆரம்பமே அதிர்ச்சிங்க. ரோஹித் சர்மாவும் இஷான் கிஷானும் நாலு ரன்னு ஒம்பது ரன்னு அடித்து அவுட் ஆக அதன் விளைவு மும்பை அணி பேட்ஸ்மேன்களுக்கு அது ரொம்பவே ப்ரெஷர் ஆயிருச்சு. ஆனாலும் கூட அதற்கு பிறகு வந்த மும்பை பேட்ஸ்மேன்கள் என்னதான் விக்கெட்டுகளை அவ்வப்போது இழந்தாலும் இறுதியாக இந்த போட்டியில் மும்பை அணி போராடி வெற்றி பெற்று விட்டது. மேலும் மும்பை அணியோட இந்த வெற்றி என்பது நம்ம csk வோட பிளே ஆஃப் வாய்ப்புக்கு மிகப்பெரிய பாசிட்டிவை உண்டு பண்ணிருச்சு. அதுவும் கொஞ்ச நஞ்ச பாசிட்டிவ் இல்லைங்க, ரொம்பவே பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம csk பிளே ஆஃப் போகணும்னா குறைந்தது பதினாறு புள்ளிகளை பெற வேண்டும் என்ற கட்டாயத்திலிருந்து இப்போது வெறும் பதினான்கு புள்ளிகள் பெற்றாலே csk அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு உறுதி என்பதை இந்த போட்டியின் ரிசல்ட் உறுதி செய்துவிட்டது. ஏன் அப்படின்னா புள்ளி பட்டியலில் இப்போ நம்ம csk வுக்கு போட்டியாக இருக்கிறதே srhும் லக்னோவும் தான். இதில் நேற்று லக்னோ அணி தோத்துட்டாங்க. அதனைத் தொடர்ந்து இன்னைக்கு srh அணியும் இப்போ தோத்துட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு அணிகளோட அதிகப்படியான தோல்விகள் என்பது நம்ம csk வோட பிளே ஆஃப் வாய்ப்பை ரொம்பவே எளிதாக்கிருச்சு. ஸோ இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம csk அணி மட்டுமே இனிமே பதினாலு புள்ளிகள் பெற்றாலே பிளே ஆஃபுக்குள்ளே போயிட முடியும். அதுக்கு மற்றொரு காரணம் நம்ம csk வோட ரன் ரேட் என்பது ரொம்பவே அதிகமாகிருக்கு. அவ்வளவு ஏங்க, சுருக்கமாக சொல்லணும்னா இந்த போட்டியோட ரிசல்ட் என்பது நம்ம csk அணி மேலே உள்ள ப்ரெஷரை மொத்தமாக ரிலீஸ் பண்ணி விட்டுருச்சு. ஏன்னா csk அணிக்கு இனிமே இருக்கிற மூணு போட்டியில் கண்டிப்பாக ரெண்டு போட்டியில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ப்ரெஷர் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னென்னா ஒரு போட்டியில் ஜெயித்தாலே csk வோட பிளே ஆஃப் வாய்ப்பு உயிரோட தான் இருக்க போகுது. ஆக இந்த ப்ரெஷர் இல்லாத சுச்சுவேஷன் வந்துட்டு csk அணியை இன்னுமே கொஞ்சம் கூலாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வைக்கும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி நடந்த இந்த மேட்சை பற்றியும் இந்த மேட்சோட ரிசல்ட் என்பது நம்ம csk வோட பிளே ஆஃப் வாய்ப்புக்கு பாசிட்டிவாக இருக்கிறதா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.